இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. நாங்கள் எங்கே போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் குமரன் கோயிலில் திங்கக்கிழமை கும்பாபிஷேகம். அதுக்காக வந்து 3 நாளாக யாகம் நடத்துவாங்க. இந்தமாரி கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது சாமி வந்து யாக குண்டத்துக்கு வந்துடும். அது வந்து பல மடங்கு சக்தியாகி தான் அந்த கலச தண்ணி ஊற்றுவாங்க அப்படின்றது தான் ஐதீகம். அந்த மாதிரி சாமி யாக குண்டத்துக்கு வரும்போது சாமி சிலையை வந்து தொட்டு வணங்குறதுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க. நாங்கள் யதார்த்தமாக போயிருந்தோமா, எல்லோரும் வேக வேகமாக போய் முருகர் சிலையை வந்து காலை மட்டும் தொட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. நானும் போய் தொட்டு கும்பிட்டுட்டு பாப்பாவையும் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலெல்லாம் பார்த்தோம், எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்படியே வந்தால் இது மறுநாள் வீடியோ. மேடம் வந்து ஃபஸ்ட் டைம் நான் இல்லாமல் அவங்க அப்பா கூட வந்து தனியாக வெளியே போகிறாங்க. காலையிலே அத்தை மாமா படத்துக்கு கிளம்புனாங்க. இவங்களும் போகணும்னு அழுதாங்களா, அதனால் அழுவான்னு நாங்கள் அனுப்பலை. சரின்னு சமாதானப்படுத்துறதுக்காக அவங்க அப்பாவோட கடைக்கு அனுப்பியிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் அவள் என்னை விட்டுட்டு போகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.